தஞ்சை மாவட்டம் பாபநாசம் பக்கத்தில் இருக்கிற கருவேர்கூடம் கிராமத்தை சேர்ந்தவர் கண்ணன். பேரை மாற்றி சொல்லியிருக்காங்க. குடும்பத்தார் கூட வாழ்க்கை அப்படின்ற கிராமத்தில் தங்கி செங்கல் சூளையில் வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கு பதினேழு வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. இந்த பெண் பார்க்கறதுக்கு பருவ பெண் போல ரொம்பவே அழகா இருப்பாங்க. பார்க்குறவங்க அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாமா, அவ்வளவு அழகான். செங்கல் சூளையில் வேலை செய்கிற பணியாளர்களுக்கு டெய்லி டீ வாங்குறதுக்காக டீ கடைக்கு போவாங்க இந்த பெண். அந்த கடையில் டீ மாஸ்டராக வேலை செஞ்சுட்டு வந்தவர் தான் மகாதேவன். இவருக்கு வயசு ஐம்பத்தெட்டு. டீ வாங்க வரும்போதெல்லாம் தன்னுடைய சொந்த செலவில் அந்த பெண்ணுக்கு டீ கொடுப்பாராம். கடையில் போடப்படும் பலகாரங்களை கூட தன்னுடைய சொந்த செலவிலேயே வாங்கி கொடுப்பாராம். இதனால் அந்த பெண்ணுக்கு இவர் மேலே ரொம்பவே பிரியமாக இருந்திருக்கிறாங்க. இந்த சமயத்தில் முதல் முறையாக கடை வீதியில் பார்த்தவர் யாரும் இல்லாத தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அவளும் அவங்க கூடயே போயிருக்காங்க. வீட்டில் அந்த பெண்ணுக்கு டிவியில் சினிமா போட்டு காட்டினாராம். பக்கத்தில் உட்காந்து படம் பார்க்கறது போல அந்த பெண்ணுடைய உடல்ல பல இடங்கள்ல தொட்டு இருக்காரு. அந்த கிழவன் தொட்டது அந்த பெண்ணுக்கு ஒரு வித இனம் புரியாத சிலிர்ப்பும் மகிழ்ச்சியும் அளிச்சிருக்கு. அதுக்கப்புறமா அடிக்கடி டிவி பார்க்கறதுக்காக அந்த கிழவனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில அந்த கிழவனும் அந்த பெண் உடல்ல கை வைக்கும் போது எதிர்ப்பு தெரிவிக்காததால தன்னுடைய காமலீலைகளை செஞ்சிருக்கான். இதில் மயங்கி அந்த பெண் அந்த சுகத்துக்காகவும் டிவி பார்க்கறதுக்காகவும் அடிக்கடி அங்கே போய் அந்த கிழவன் கூட உல்லாசமாக இருந்திருக்கிறாங்க. சில மாதங்களில் அவங்க கர்ப்பம் ஆயிட்டாங்க. இந்த பெண் கர்ப்பமானது அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் தான் அந்த பெண்ணுடைய பெற்றோருக்கு தெரிய வந்திருக்கு. கருவை கலைச்சா பெண்ணுடைய உயிர் போயிடும் அப்படின்றதுனால கருவை வளர்த்தாங்க. நேற்று அந்த சிறுமிக்கு பிரசவ வலி வந்திருக்கு. கொத்தங்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிரசவத்துக்காக சேர்த்தாங்க. அங்கே அவங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. திருமணமாகாம ஒரு சிறுமி குழந்தை பிறந்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனை அடுத்து பாபநாசம் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு வயகரா மாத்திரையை மடியிலேயே கட்டிக்கிட்டு தெரிஞ்ச கிழவனை கைது செஞ்சிருக்காங்க. என்ன கொடுமை பார்த்தீங்களா? இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.